கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் கௌரவ சுனில் ஹந்துன்னெத்தி அவர்களை கேட்பதற்காக, இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட கைத்தொழில் துறைகளில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள வாழைச்சேனை காகித தொழிற்சாலை அறுபதுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பல நூற்றுக்கணக்கானவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கிய பெருநிறுவனமாகும். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தை காரணமாக கொண்டு இத்தொழிற்சாலை கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மூடப்பட்டே உள்ளது. கிழக்கு மாகாணத்தின் மிகப்பெரிய வேலை வழங்கும் நிறுவனமாக இருந்த இத்தொழிற்சாலை மீள இயங்குமானால் பல இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பை வழங்க முடியும். என்னுடைய கேள்வி ஒன்று, இத்தொழிற்சாலை அமைந்துள்ள நிலப்பரப்பு எத்தனை ஏக்கர் விஸ்தீரணமுடையது? இரண்டாவது, என்ன காரணத்திற்காக இத்தொழிற்சாலை மீள ஆரம்பிக்கப்படாமல் உள்ளது? மூன்றாவது, காகித தொழிற்சாலையை மீள இயங்க முடியாதெனின் இயக்க முடியாதெனின் அவ்விடத்தில் உருவாக்கப்படக்கூடிய புதிய தொழில்துறை பற்றி ஆராயப்பட்டுள்ளதா? நான்காவது, அத்தகைய தொழில்துறையை ஆரம்பிப்பதற்கான கருத்திட்டங்கள் எவையேனும் தற்போது அரசின் கைவசம் உள்ளனவா? ஐந்தாவது, இத்தொழிற் தொழிற்சாலையை இயக்குவதற்கு ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகளும் அவை வெற்றி பெறாமைக்கான காரணங்களையும் கௌரவ அமைச்சர் தெளிவுபடுத்துவாரா?
கௌரவ உறுப்பினர் மிகவும் பொருத்தமான ஒரு பிரேரணையை முன்வைத்திருக்கின்றார். வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கின்ற பொழுது பழைய அரசியல், அதாவது அரச நிறுவனங்களை விற்று தீர்த்து மூடிவிட வேண்டும் என்ற எண்ணில் தான் எண்ணத்தில் தான் இருந்தார்கள். ஆனால் அவற்றுக்கு நாங்கள் உயிரூட்டத்தான் எதிர்பார்க்கின்றோம். முதலாவது வினா பதில், இது முன்னூற்றி முப்பது ஏக்கர் விஸ்தீர்ணம் உடைய ஒரு பிரதேசத்தில் தான் அமைந்திருக்கின்றது. அதே போல இந்த தொழிற்சாலையை மீண்டும் இயக்குவதற்கு இரண்டாயிரத்தி பதின டிசம்பர் மாதத்தில் இருந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிரு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. ஆனால் புதிய அரசாங்கம் ஆட்சி வருகின்ற பொழுது அதில் உள்ள இயந்திரங்கள் எல்லாம் பழுதடைந்த நிலைமையில் இருந்தன. அவைகளை நாங்கள் திருத்தி அமைத்து புதுப்பித்து அதற்கேற்ப வாழைச்சேனை காகித தொழிற்சாலை தற்போது இயங்கும் நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம்.
විදියට තියෙන්නේ. එතකොට මේකේ
ஆகவே இதில் தொழிற்பாட்டு லாபம் கிடைக்கும் வகையில் இதை மாற்றி அமைத்திருக்கின்றோம். ஒரு மாதத்திற்கு இருநூறு தொன் காகிதம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இதை மேம்படுத்துகின்ற பொழுது ஒரு மாதத்துக்கு முன்னூறு தொன் உற்பத்தி வரை கொண்டு செல்வதற்கு நோக்கமாக இருக்கின்றது. மூன்றாவது வினாவுக்கான பதில், இது உண்மையில கேள்விக்குரியது அல்ல. மேற்படி வாழைச்சேனை தொழிற்சாலை இயங்கும் நிலை கொண்டு வந்திருக்கின்ற பட்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த காணியை நாங்கள் பன்முகப்படுத்தி பயனுறுதி தன்மை அதிகரிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். நான்காவது விடயம், ஏற்கனவே கைத்தொழில் அபிவிருத்தி சபையின் தலையீட்டின் கீழ் தோல் பொருட்கள் உற்பத்தி செய்கின்ற ஒரு தொழிற்சாலை அமைப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருகின்றன. அதே போல மல்டி ப்ராடக்ட் ஜோன், பல்பொருள் உற்பத்தி செய்கின்ற ஒரு வலயமாக இதை மாற்றி அமைக்க எதிர்பார்க்கின்றோம். ஐந்தாவது விடயம், இந்த அங்கிருக்கின்ற உபகரணங்களை பழுது பார்ப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உற்பத்தி ஆரம்பித்து இருநூறு தொன் பிரேக் இவன் மட்டத்தில் தான் நாங்கள் முன்னெடுத்து செல்லுகின்றோம். ஒரு மாதத்துக்கு ஐநூறு மெட்ரிக் டன் இலக்கு வரை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் இதற்கு தொழில்நுட்பம் மிகவும் பழமை வாய்ந்ததாக இருக்கிறது கௌரவ உறுப்பினர் அவர்களே, உடனடியாக மாற்றியமைக்க முடியாமல் இருக்கிறது. ஆனால் இதை தனியார் துறையுடன் இணைந்து புதிய தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து இதை முன்னெடுத்து செல்வதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே நூற்றி இருபது ஊழியர்கள் தற்போது பணியாற்றுகின்றார்கள். இந்த ஆளணியை அதிகரிக்க வேண்டி வரும் இந்த புதிய கூட்டாண்மைகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது
இந்த கழிவு தாள்கள் பாவிக்கப்பட்ட பேப்பர்ஸ் வந்து நிறைய இந்த நாட்டிலே இருக்கின்றன. அந்த பேப்பர்ஸை திரும்பவும் அதை கூழாக்கி பத்திரிகையாக ப அதை பேப்பராக்கி அதை உருவாக்கக்கூடிய முயற்சிகள் தொழில்நுட்பங்கள் உலகத்திலே வளர்ந்திருக்கிறது. அதே போல பிளாஸ்டிக் பொருட்கள் பல இடங்களிலும் வீசப்படுகின்றன. அவற்றை கூட திரும்பவும் மூலப்பொருளாக மாற்றுகின்ற தொழில்நுட்பங்கள் உலகத்திலே வளர்ந்திருக்கிறது. ஆகவே நான் நினைக்கிறேன் முன்னூற்றி முப்பது ஏக்கர் காணி கொண்ட ஒரு கிழக்கு மாகாணத்தினுடைய மிக பெருமளவிலான வேலைவாய்ப்பை வழங்கி இருந்த காகித தொழிற்சாலையை மீண்டும் ஒரு பிரமாண்டமான தொழிற்சாலையாக மாற்றியமைப்பதற்கு இந்த கழிவு பேப்பர்ஸையும் நாங்கள் எடுத்து இதனை விட இந்த பிளாஸ்டிக் கழிவு பிளாஸ்டிக் பொருட்களையும் எடுத்து அதற்குரிய வகையிலே அந்த பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய முறை இப்பொழுது நவீனமாக வாழைத்தாரிலிருந்து கூட பேப்பருக்கான மூலப்பொருட்களை கண்டுபிடிக்கிறார்கள். ஆகவே இந்த முறைகளை கண்டுபிடித்தால் நான் நினைக்கிறேன் அது அந்த குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மூலப்பொருட்களை அடிப்படையாக கொண்டுதான் செய்யப்பட்டது. இது தொடர்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் அவர்களும் இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்களும் ஒரு கடும் முயற்சி எடுத்திருந்தார்கள். ஆகவே அந்த முயற்சி வெற்றி பெற நீங்கள் தயவு செய்து ஒத்துழைக்க வேண்டும் என்பதையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த காகித தொழிற்சாலைக்கு தேவையான காகிதங்களை அரச நிறுவனங்களிலிருந்து பெற்றுக் கொடுப்பதற்கு அமைச்சரவை தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற உறுப்பினர் அவர்களே. அதே போல பிளாஸ்டிக் மற்றும் ஏனைய பொருட்களை மீள் சுழற்சிக்கு உட்படுத்துதல், இலங்கையில் எதிர்காலத்தில் சுற்றாடலை பாதுகாப்பதற்கும் கான ஒரு தேசிய திட்டமாக முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. ஆகவே மட்டக்களப்பு மாவட்டத்திலும் அந்த அதாவது கைத்தொழில் அமைச்சுக்கு அந்த பிரேரணை முன்வைக்கப்பட்டால் பிளாஸ்டிக் போன்றவற்றை மீள் சுழற்சி செய்வதற்கு அதை நாங்கள் கவனத்தில் கொள்வோம்.